வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து குக்கிங் டிப்ஸ் தாங்க. இது எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களும் சரி, வீட்டில் இருக்க லேடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆல் ஆப்ஷனுக்கு கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்கள் வீட்டு தேடி வருவாங்க. இப்போ வாங்க நம்ம ஆர்எஸ் ஹெல்த்தி கிச்சனுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிப் என்னென்னா, இப்போ நம்ம மஷ்ரூம் வாங்கணும்னா ரொம்ப நமக்கு அழுக்காக இருக்கும். அதை கழுவுறதுக்கே கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஒவ்வொரு மஷ்ரூமாக எடுத்து நம்ம தேய்ச்சி தேய்ச்சி கழுவ வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அதில் மண் நிறைய இருக்கும். அதுக்கு ரொம்ப சிம்பிளாக நம்ம கழுவிடலாங்க, வாஷ் பண்ணிடலாம். எப்படின்னா, நம்மக்கிட்ட அரிசி மாவு இல்லைன்னா மைதா மாவு இருந்தாலும் நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. நான் கொஞ்சமாக மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நான் வந்து மஷ்ரூம் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் அப்படியே ஸ்ட்ரெயிட்டாகவே சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு இதை நம்ம அப்படியே நம்ம வாஷ் பண்ணிட்டோன்னா சூப்பராக நமக்கு வெள்ளையாக நமக்கு ம மண்ணெல்லாம் போயிடுங்க. பாருங்கள், சூப்பராக நமக்கு வாஷ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த டிப்பு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம வந்து ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு தேவையான மிளகாத்தூளை நம்ம அரைச்சி வச்சுப்போம். அது மாதிரி அரைச்சி வைக்கும் போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அதுலேருந்து யூஸ் பண்ணாமல் ஒரு சின்ன பாக்ஸில் நம்ம எடுத்து வச்சு யூஸ் பண்ணும் போது நமக்கு அந்த மிளகாத்தூள் வந்து நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வாட்டி எடுக்கும் போது தண்ணி ஏதாவது ஒரு சொட்டு நம்ம தண்ணி அதில் பட்டுட்டாலும் நமக்கு வந்து அதில் வண்டு வந்துடுங்க. இது மாதிரி தனியாக எடுத்து வச்சு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு என்னென்னா, நம்ம இந்த மிளகாத்தூள் நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு அது வந்து வண்டு வந்துடும். ஏன்னா நம்ம வந்து மூடியே வச்சுருந்தாலும் நமக்கு வண்டு வர சான்ஸ் இருக்குது. அதனால இதில் வந்து கொஞ்சமாக கிராம்பு, கொஞ்சமாக பிரியாணி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு வந்து இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது இதில் வண்டு வராதுங்க. நெக்ஸ்ட் டிப் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து உப்பு வாங்கிட்டோம். உப்பு வாங்கிட்டு வரும்போது நம்ம உப்பு கொட்டும் போது இதில் வந்து கொஞ்சமாக நமக்கு தண்ணி விட்ட மாதிரி ஆகிடுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னா, உப்பு கொட்டும் போதே நம்ம வந்து கொஞ்சமாக அரிசி சேர்த்துக்கலாம். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது மாதிரி அரிசி சேர்த்துட்டு நீங்கள் உப்பு கொட்டி வைக்கும் போது நமக்கு அந்த தண்ணி விடும் இல்லையா, நமக்கு உப்பெல்லாம் ஒரு மாதிரி தண்ணியாகிடும். நம்ம லாஸ்ட்டு எடுக்கும் போது கீழே தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லாயிருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சில டைம் வந்து நமக்கு கருப்பு புளி நமக்கு நிறைய கிடச்சிரும். அதை நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலான்னும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலான்னா, இது மாதிரி நீங்கள் பீங்காய் வந்து பீங்காய் ஜார் இருந்துச்சுன்னா நீங்கள் புளி அதில் போட்டு வச்சுக்கோங்க, நமக்கு நல்லா இருக்குங்க. இல்லைன்னா கண்ணாடி பவுல் எதுனாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணோன்னா புளி நமக்கு ரொம்ப நாளைக்கு நல்லா வரும். இப்போ நம்ம புளியை வந்து இதில் நான் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா அதை அழுத்தி விடுங்க. அதாவது காற்று எதுவும் இல்லாமல் நல்லா நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டு நல்லா அழுத்தி வைக்கும் போது ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம பூண்டு வாங்கணுன்னா பூண்டு வந்து சில டைமில் வந்து வண்டு வந்துடும், இல்லைனா வந்து ஒரு மாதிரி பூச்சி வந்த மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடும். அதுக்கு இது மாதிரி ஓட்டை இருக்குல்ல, இது மாதிரி நமக்கு ஓட்டை இருக்கிற ஒரு பவுலோ இல்லைனா ஒரு கிண்ணமோ எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா நமக்கு காற்று போச்சுன்னா நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து ட்ரே மாதிரி எதாக இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா பிரித்து போட்டுக்கலாம். நமக்கு ஒன்றா இருக்கும் போது நமக்கு பூண்டு வந்து கெட்டு போயிடுங்க. ஏன்னா சில டைமில் அந்த பூண்டில் வந்து நமக்கு உள்ளே கெட்டு போன பூண்டு ஏதாவது ஒன்று இருந்தாலும் எல்லா பூண்டும் நமக்கு கெட்டுடும். அதனால் நம்ம தனித்தனியாக பிரித்து இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். இது மாதிரி போட்டு வைக்கும்போது நமக்கு எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், கெட்டும் போகாதுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிப் என்னென்னா, வீட்டில் நம்ம கறி லீவ்ஸ் வாங்குவோம். இது வந்து கடையில் வாங்கினது தாங்க. அதை நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணலான்னா, எப்படி ஸ்டோர் பண்ணாலும் நமக்கு வந்து கறி லீவ்ஸோ இல்லை கொத்தமல்லியோ நமக்கு கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு தாங்க வருது. அந்த ஒரு வாரத்துக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் தான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து நமக்கு ஆன்லைன்லேயே விற்குதுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்வீட் பாக்ஸு இல்லைன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு கீழேனா டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம இதில் அதை கறி லீவ்ஸ் இதெல்லாம் வந்து வச்சுக்கலாம். நான் வாஷ்லாம் எதுவும் பண்ணலைங்க, நான் அப்படியே தான் ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கேன். தேவைப்படும் எடுத்து வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம இதில் போட்டுட்டு இதில் வந்து நமக்கு கெட்டுப்போன இலை எதாக இருந்துச்சுன்னா அதையும் எடுத்துடலாங்க. நம்ம எடுத்துகிட்டு போட்டால் தான், இல்லைன்னா நமக்கு மற்ற இலை நல்ல இலையும் நமக்கு கெட்டு போயிடும். இதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்யூ பேப்பர் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த கவரில் பாருங்கள், மீதி கொஞ்சம் இருக்குது தூள் தூளாக. இது வந்து வாங்கிட்டு வந்தது தாங்க. இது அப்படி தான் வருது இப்போல்லாம் நமக்கு. இது மாதிரி கெட்டுப்போன இலையெல்லாம் எடுத்துடலாம். இது வந்து நமக்கு ரசத்துக்கு இல்லைனா வந்து சாம்பார் இதெல்லாம் மேலே போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே மூடி ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்குங்க. அதுக்கு மேலே நமக்கு நல்லா இருக்காது. நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா, நம்ம சாதம் வடிப்போம். சாதம் வடிக்கும் போது நைட்டு வரைக்கும் நம்ம இதே பாத்திரத்தில் வைக்கும் போது நமக்கு தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அதுக்கு கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் சாதம் வடித்தது வடித்ததும் நம்ம எடுத்துகிட்டு இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் அகலமாக இருக்கட்டும்ங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா அதை ரெண்டு மூணு தடவை குலுக்கி விட்டுட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். தண்ணி விட்டு எதுவும் இருக்காது, நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னா, நம்ம சூப்பராக ஒரு snacks பண்ண போகிறோம். அதாவது கோஸ் வீட்டில் இருந்துச்சுன்னா கோஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதை பிசைஞ்சிக்கோங்க. நம்ம மாவு எதுவும் சேர்க்கறதுக்கு, அதாவது அரிசி மாவு கடலை மாவு சேர்க்கறதுக்கு முன்னாடி இது மாதிரி நல்லா கலந்துட்டோன்னா நமக்கு அந்த மசாலாலாம் அந்த கோஸில் இறங்குங்க. இப்போ நான் ஒரு கால் கப் அரிசி மாவும் கால் கப் கடலை மாவும் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா அதை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணிலாம் எதுவும் சேர்க்கலை, நம்ம கோஸ்லேயே நமக்கு தண்ணி விடும், அதனால் தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேணாங்க. இது நல்லா கலந்துட்டு அப்படியே சின்ன சின்னதாக எடுத்து நம்ம பக்கோடா மாதிரி போட்டு எடுத்தோன்னா சூப்பரான snacks உம் நமக்கு ரெடி ஆகிடும். நல்லா இது மாதிரி கலந்துக்கோங்க. தண்ணியே நான் சேர்க்கல பாருங்கள். இதுலேயே நமக்கு திக்னஸ் எப்படி வருது பாருங்கள், திக்காக. இதை அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா போட்டோன்னா நமக்கு சூப்பரான பக்கோடா ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இதுக்கு ஒரு சூப்பரான இஞ்சி புளி சட்னி நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக உளுந்து, எல்லாமே ஒரு கால் கால் ஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ரெண்டு பூண்டு, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. நான் வந்து காஷ்மீர் மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன சைஸு, அதாவது ஒரு கோலி உருண்டுக்கும் கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம புளி எடுத்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கோங்க. நல்லா அதை வதங்கட்டும். நமக்கு அந்த பச்சை வாசனை நல்லா போகணுங்க. சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதும் இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக நான் வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அரைச்சிட்டு தாளிச்சோன்னா சூப்பரான இஞ்சி புளி சட்னியும் நமக்கு ரெடி ஆகிடும். அந்த கோஸ் நம்ம செஞ்சோம் இல்லையா ஒரு snacks, அதுக்கு தொட்டு சாப்பிடும் போதும் சூப்பராக இருக்கும். கோஸ் கொண்டு இல்லை, நம்ம எந்த ஒரு snacks செஞ்சாலுமே இது மாதிரி தொட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போகிற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. இந்த வீடியோ நெக்ஸ்ட் லெவலுக்கும் யூடியூப் எடுத்துகிட்டு போவோம். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.